தங்கமணி, தங்கமணி, என்னை விட்டுட்டு போறியே, நீ இல்லாம நான் எப்படி தனியா இருக்க போறேன்?
நான் என்ன ஓடியா போறேன்? புள்ள தானே பெத்துக்க போறேன்.
அத்தா வேணாம் அத்தா, தங்கமணி இங்கேயே புள்ள பெத்துக்கிட்டா அத்தா.
அம்மா
அதுவும் சரி, நானும் பட்டணத்திலே இருந்த மாதிரி ஆச்சு.
நீங்க சும்மா இருங்க, அது நல்லதில்ல தம்பி. ஒரு பொண்ணு தாய் வீட்டுலதான் குழந்தை பெத்துக்கணும், அதுதான் முறை.
தங்கமணி,
இதோ பாரு, நான் ஊர்ல இல்ல, நீ பாட்டுக்கு சுத்துன அவ்வளவுதான்.
தங்கமணி, என்னை விட்டு போகாதம்மா.
சிகரெட்டு குடின்னு ஆரம்பிக்க கூடாது.
தங்கமணி சீக்கிரம் வாமா, வண்டி புறப்பட போகுது.
நல்லா ஞாபகம் வச்சுக்க, குட்டி கிட்டின்னு சுத்துன பொண்ணு கொன்னுடுவேன் கொன்னு.
வர மாப்ள, ஊருக்கு போய் கடதாசி போடுற.
தங்கமணி, என்னை விட்டு போகாத. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிடுச்சா? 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 என் பொண்டாட்டி. நீ இன்னும் ஊருக்கு போல?
எப்படி போறது? பையன் உங்ககிட்ட இருக்கே.
என் பொண்டாட்டி நிஜமாவா ஊருக்கு போயிடுச்சா?
லட்சுமிபதி, லட்சுமிபதி, நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்.
சரி
சரியா? எனக்காக ரெண்டு சொட்டு கண்ணீர் விடு.
என்னது?
எனக்காக ரெண்டு சொட்டு கண்ணீர் விடு. என்ன
தற்கொலையா? முதலாளி,
பேபி, சூசைட்!
முதலாளி,
என்ன பிடிக்காத, விடு விடு.
முதலாளி, என்ன முதலாளி இது?
ஐயோ யோ, என் பொண்டாட்டி பேபி என்னோட சண்டை போட்டுக்கிட்டு கோவிச்சுட்டு போயிட்டாயா. நான் தற்கொலை பண்ணிக்க போறேன், என்ன விடு.
முதலாளி இதுக்கு போயா தற்கொலை பண்ணிக்கிறது? முதலாளி
35 வருஷம் சதை நகமா இருந்தோம், அவ போயிட்டாளே. ஐயோ பேபி.
யோ சக்தி, நீ சாகிறதுனா சாகையா, என்னையா இழுக்கிற?
ஐயோ உனக்கு தெரியாதியா, 35 வருஷம்.
யோ சுமாரியா, 35 வருஷமா என்னத்தையா கிழிச்சிருக்க? சிகரெட் புடிச்சிருக்கியா நீ?
இல்ல.
தண்ணி அடிச்சிருக்கியா?
இல்ல.
யோ ஒரு பொண்ணு.
ஆஹா, நான் ஏகபத்தினி வரத, என் பொண்டாட்டியை தவிர வேற யாரும் கிடையாது.
யோ 35 வருஷமா ஒரே பொண்டாட்டியா? அசிங்கியா?
என்ன?
யோ கொஞ்சம் காத குடு.
இதாயா காது?
பொண்டாட்டி ஊர்ல இல்லாத இருக்கிறது குறிஞ்சி பூ பூத்தா மாதிரியா, அத போய் நாசம் பண்றியா?
என்னயா பண்ண சொல்ற?
என்ஜாய் செட்டி.
என்ஜாயா? பேபி இல்லையே.
எனக்கு கூட தான் தங்கமணி இல்ல, நான் என்ஜாய் பண்ணல.
பொண்டாட்டி இல்லாம என்ஜாய் பண்ணலாமா?
No Thangamani enjoy.
No baby enjoy.
No Thangamani enjoy.
No baby enjoy. Lakshmi.
முதலாளி,
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டியே.
என்னங்க முதலாளி, உங்களை போய் தப்பா நினைப்பனா? சொல்லுங்க.
இந்த பொம்பளைங்க ஆடுறாங்களே ரெக்கார்ட் டான்ஸ், அத பார்க்கணும்னு ஒரு ஆசை.
நீங்க ரெக்கார்ட் டான்ஸ் பார்த்ததில்ல?
இல்லப்பா.
நிஜமா?
சத்தியமா லட்சுமிபதி.
முதலாளி don't worry.
விலகியா விலகியா.
எந்திரியா.
லட்சுமிபதி போலீஸ்.
எந்திரியா.
ஐயோ,
பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்க, உனக்கு Dress இல்லாம டான்ஸ் பார்க்கணுமா? நீ Dress எல்லாம் வெளியில போய்.
முதலாளி. வாங்க.
ஏய் புடியா, புடி வா. இந்தா புடிச்சுக்க, மேல போ.
ஏன் சார் சினிமாவா? என்ன சினிமா?
அதெல்லாம் தெரியாது, போடா.
எதுக்கு சார் ப்ரொஜெக்டர்லாம்? அதான் தினமும் வீடியோல காட்டுறாங்களே.
வீடியோல காட்டுறாங்களா? அயோக்கிய பயல, பெனாதி பயல. லட்சுமிபதி பாத்தியா இந்த பையன் சொன்னதெல்லாம்?
கேட்டு தான் இருந்தேன். டாய் இங்க வாடா, அதிக பிரசங்க வாய மூடுறா. இந்தா 1 ரூபா, கீழே போய் உட்காரு, மேல யாரையும் விடாத.
லட்சுமிபதி, இது வரைக்கும் இந்த மாதிரி படத்தை நான் பார்த்ததே இல்ல.
முதலாளி என்ஜாய்.
போடு போடு.
லட்சுமி, லட்சுமிபதி,
என்னடா
ஓட்டு கணக்கு எடுக்கணுமா? ஆள் வந்திருக்காங்க.
ராவு காலத்துல இந்தா 10 ரூபாய், நாளைக்கு வர சொல்லு.
சரி
லட்சுமிபதி, லட்சுமிபதி, வா வா, நல்ல இடம் வருது, நல்ல இடம் வருது, பாரு பாரு. லட்சுமி, என்ன அது?
டேய் என்னடா திருப்பியா?
நாளைக்கு வரணும்னா இன்னொரு 10 ரூபா வேணுமா கேக்குறாங்க.
இன்னொரு தடவை கதவை தட்டினேன் கையை உடைச்சிடுவேன்.
இன்டர்வல் விட்டாச்சா?
அடி சார் பல.
யோ, உனக்கு அறிவே இல்லையா? அவனை அடிச்சு துரத்தாம நான் போறேயா? யோ, உனக்கு அறிவு இருக்கா? 20 ரூபா கொடுத்து தொலைச்சானே, போய் தொலைய வேண்டியதானே.
சார் சார் சார், இவர் வேற.
என்னடா வேற? யாரியா நீ?
நீ யாரியா?
நீ யாரியா?
அட நீ யாருங்கிற?
முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
லட்சுமிபதியோட மாமனார், அவனோட மாமியார், அவன் பொண்டாட்டி, அவன் புள்ளைங்க. போதுமா?
போதும் போதும். ஐயோ,
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஐயோ, நம்ம மாட்டிக்கிட்டோம் ஐயா.
முதலாளி, முக்கியமான கட்டம்
இது. அதை விட பெரிய கட்டம். நம்ம கிளாஸ். ஐயோ ஐயோ,
மாப்ள மாப்ள, சௌக்கியமா?
சௌக்கியம் மாமா.
தங்கமணி மெட்ராஸ்லயே புள்ளைய பத்திக்கிறேன்னு சொல்லிடுச்சு, அதனால கூட்டிட்டு வந்துட்டேன்.
தங்கமணி வந்துடுச்சா? தங்கமணி
சினிமாடா. ஆமா, ஆரம்பிச்சு ரொம்ப நேரமாச்சா? என்ன சினிமா?
ஆமா, இப்ப இதுதான் முக்கியமா? ஆஃப் பண்றியா? இங்க காணோமே. ஐயோ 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 ஐயோ, விடுங்கய்யா.
மறைக்காதீங்க, வாங்க.
ஐயோ, விடுங்க விடுங்க.
மறைக்காதீங்க, வாங்க, படத்தை மறைக்காதீங்க, வாங்க வாங்க அண்ணா.
என்ன இருக்கிறீங்க? விடுங்கய்யா விடுங்கய்யா. ஐயோ ஐயோ. லட்சுமிபதி, என்னய்யா பழைய இடத்துக்கே கூட்டு வந்துட்ட?
நான் சூசைட் பண்ணிக்க போறேன் முதலாளி.
எது?
தங்கமணி சூசைட்.
டேய் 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 டேய், இரு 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 இரு. என்னத்துக்கு சூசைட்?
பொம்பளைங்கன்னா பிறந்த வீட்டுல பிரசவம் பாக்குறதான முறை, அதான கலாச்சாரம்.
ஆ ஆ
இவ்வளவு ஊருக்கு அமிச்சா திரும்பி வந்துட்டா முதலாளி.
ஆ, வேணாண்டா வேணாண்டா.
தங்கமணி சூசைட்.
டேய் டேய் டேய், உனக்கு ஒண்ணு காட்டுறேன் பாரு. இத பாருடா பாருடா, இத வந்துட்டேன்.
தங்கமணி சூசைட்.
லட்சுமிபதி லட்சுமிபதி, வேணாம் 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 வேணாம், இங்க பாரு.
தங்கமணி சூசைட். மாட்டேன். தங்கமணி சூசைட்.
நீ இத பார்க்காம கூச்சிட்டீன்னா உன் ஆவி பார்க்கலேன்னு நாயா பேயா அலையும்.
என்னது அது?
என்னதா? இது ஒரு நம்பர்.
என்ன நம்பர்?
இத நீ சுத்துனீன்னா இது வரும். அனிதா.
முதலாளி, நானும் வரேன் முதலாளி.
ஐயோ பேபி. ஆஹா, அனிதா, அனி பேபி.
அனிதா
என்னங்க, உங்களை விட்டுட்டு என்னால இருக்க முடியலீங்க. என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே சத்தியமா உங்களை விட்டு நான் போக மாட்டேங்க, போக மாட்டேங்க.
லட்சுமி.
என் தாய்.
பேபி, வா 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 வா, கொஞ்சம் சீக்கிரம்
என்னங்க? எதுக்குங்க? எங்க கூட்டிட்டு போறீங்க?
பெட்ரூமுக்குடி.
ஐயோ, இந்த வயசுலயா?
இந்த வயசுல தாண்டி பெட்ரூம் போகணுமா? லட்சுமிபதி, லட்சுமிபதி, அந்த பொண்ணை உள்ள விடாத.
பெட்ரூம் எங்க?
லட்சுமி, லட்சுமி, ஏ செவுட்டு லட்சுமிபதி, லட்சுமி, லட்சுமி, லட்சுமி,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இத வந்துடுறேன், இத வந்துடுறேன். முதலாளி, முதலாளி.
லட்சுமி, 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 லட்சுமி.
செட்டியா,
என்னமாச்சு? என்னாச்சு?
இந்த போட்டோவை பத்தியா? இது எங்க இருந்துச்சு தெரியுமாயா? குப்பை தொட்டிக்குள்ள இருந்துச்சுயா, குப்பை தொட்டிக்குள்ள இருந்துச்சு. அந்த செட்டியாரு எங்க?
அம்மா அம்மா
இந்த ரூம் நமக்கு ராசி இல்ல, அந்த ரூமுக்கு போவோம் வா. உள்ள சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, உள்ள உள்ள வா.
செட்டியார், யோ செட்டியார், யோ படியா செட்டியார், இன்னைக்கு உன்னை ஒரு வழி பண்ணாம நான் விட மாட்டேன்.
அம்மா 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 அம்மா, இந்த ரூமுக்குள்ள நீங்க போக கூடாது.
ஏன் ஏன் போக கூடாது?
இந்த ரூமுக்குள்ள மட்டும் நீங்க போக கூடாது.
ஏன் எதுக்கு?
அம்மா, இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க. உள்ள போனீங்க மறுபடியும் சண்டை வந்து அவர் தற்கொலைன்னு போயிடுவாரு. நீங்க வாங்க, நீங்க அந்த ரூம்ல வெயிட் பண்ணுங்க, நான் அவரை கூட்டிக்கிட்டு வரேன். ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். நீங்க உள்ள போங்க, போங்க. நீங்க உள்ள உட்காருங்க, நான் எப்படியாவது அவரை கூட்டிட்டு வந்துடுறேன். முதலாளி,
லட்சுமி, உயிர் போய் அப்பா
முதலாளி, உயிர் வந்தது. அப்பா.
யோ செட்டி,
பாட்டு கேக்குது இல்ல?
ஆமா, எங்க இருந்து?
தெரியலையே.
நல்லா இருக்குல்ல?
First class.
முதலாளி, இந்த ரூம்ல இருந்து அனிதாவை எப்படி வெளியே கொண்டு வர போறோம்?
இந்த ரூம்ல தான் அனிதா இல்லையே, இங்க இல்ல இருக்கா.
அந்த ரூம்லயா? அந்த ரூம்ல அம்மா இருக்காங்க முதலாளி.
இந்த ரூம்ல அனிதா தான் இருக்கா.
அம்மா, அம்மா, அம்மா.
அனிதா, அனிதா, அடச்சே, நான் தான் இந்த ரூம்ல அனிதா கொண்டாந்து விட்டேன்.
நான் தானே அம்மாவை கொண்டாந்து விட்டேன்.
அடத்து அனிதா என்னது அம்மா கொண்டாந்து விட்டியா?
அனிதாவை கொண்டாந்து விட்டீங்களா? ஐயோ!
ஐயோ.